தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சேரக்கூடிய படைப்புக்கு இந்த முறை ஒரு தயாரிப்பாளர் வந்தார்.
இது எங்களோட ஒரு பெரிய ஒரு படம். நாங்கள்
மனதில் வலியும் மார்பில் தழும்பும்.
திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் கந்தையா பாஸ்கரன்
சுவிஸில் ஓடுது, France இல் ஓட போகுது.
முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன்.
சினிமாக்கான அடுத்த கட்ட நகர்வுகளாக.
இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம்.
சொல்லுங்க. எல்லா மக்களுக்குமே வணக்கம். இப்போ நான் பலாலி சர்வதேச விமான நிலையம் பின்னுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கு. நெடுக அடிக்கடி இங்கே வாரது. இன்றைக்கு ஏன் வந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான். மூன்று வெற்றிகரமான படைப்புகளை இந்த மண்ணில் கொடுத்துருக்கக்கூடிய ஈழத்து கலைஞர்கள் இன்னும் ஒரு படைப்பை நான்காவது படைப்பாக செய்கிறார்கள். இதுவரை காலமும் தயாரிப்பாளர்கள் இல்லாமல் சேரக்கூடிய படைப்புக்கு இந்த முறை ஒரு தயாரிப்பாளர் வந்தார். அது மாத்திரமல்ல, இந்தியாவில இருந்து பிரபலங்கள் அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டங்களை காட்டுவதுதான் இந்த நாளினுடைய நோக்கமாக இருக்கிறது. எட்டு பேர் அதிதிகளாக வருகிறார்கள். அவர்களை வரவேற்கிற அந்த நிகழ்வு தான் இடம்பெறப் போகிறது. மாலையிலே பிரம்மாண்டமான அந்த நிகழ்வும் இங்கே இருக்கிறது என்பது முக்கியமான விஷயம். என்ன விடயம், என்ன நடக்க போகுது அப்படின்றத வந்து காணொலி தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க, விமான நிலையம் எவ்வளவு வேகமாக வளர்ச்சி அடைந்து வருகிறது என்று சொல்லி. குறிப்பாக வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஃபாலோ செய்துட்டு பாருங்க. யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. போயிட்டு கேட்கலாம். குறிப்பாக புத்தி கட்டு மனிதரெல்லாம், அதே மாதிரி தான் தீப்பந்தம், டக்டிக் டோஸ், இந்த மூன்று வெற்றி படங்களையும் தந்திருக்கக்கூடிய குழு தான் இந்த படத்தை உருவாக்கி இருக்கிறது. திரைப்பட குழு இங்கே இருக்கிறது. ராஜ் இயக்குனர், சொல்லுங்க ராஜ், எப்படி இருக்கு இந்த நேரம்?
இன்றைக்கு எங்களோட நாலாவது திரைப்படத்தின் ஓப்பனிங் செரிமனி நடக்க போகுது, தொடக்க விழா. நாங்கள் இவ்வளோ காலம் பயணித்ததுக்கான ஒரு பலனாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம். இது எங்களோட ஒரு பெரிய ஒரு படம். நாங்கள் ஒரு நீண்ட காலமாக இந்த படத்தை எடுக்கணும் என்று நிறைய காலம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கான காலப்பகுதி இப்போ தான் கைகூடி இருக்குது. நாங்களும் அந்த அந்த படத்தை எல்லோரோட எதிர்பார்ப்பு நிவர்த்தி செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கோம்.
இந்த முறை இந்த கலைஞர்களை அங்கேருந்து அழைத்து வந்த நோக்கம் என்ன?
அது எங்களோட தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் தான் எடுத்து அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தவங்க. நான் நினைக்கிறேன் எங்களை எங்களோட படங்களை மக்கள் மயப்படுத்துறதுக்கு ஏற்கனவே மக்கள்கிட்ட பிரபஞ்சமாக இருக்கிறவங்களை ஒரு ஒரு காரணியாக பயன்படுத்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்தையும் தாண்டி படம் நல்லா இருந்தால் தான் மக்கள் பார்க்க போகிறாங்க. இப்போ இவையில இப்போ யார் யார் வந்து இது பண்ணுறதுன்றதை தாண்டி ஒரு படம் ஒரு படம் நல்ல படைப்பாக இருக்க மக்கள் அதை அங்கீகரிப்பாங்கன்னு நாங்கள் நாங்கள் நம்புகிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளோ காலம் உழைச்சி கொண்டிருக்கிறோம். அந்த மக்கள் எங்களோட படத்தை மக்கள் மயப்படுத்துறதுக்கு இது ஒரு ஒரு ஆரம்பமாக இருக்கிறது, தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன் ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில். எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் அதை பற்றி கூட யோசிக்கல. ஏன்னா படைப்பை சரியாக மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி எடுக்கணுமன்றதான் எங்களோட நோக்கம் இருக்குது. அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் அதில் நாங்கள் எங்களை இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்க கண்டிப்பாக மக்கள் அதை ஆக்ஷன் இவ்வளோ காலம் நிறைய படங்கள் எங்களை ஏற்றிருக்காங்க. நாங்கள் எடுத்த படங்கள் எல்லாமே வணிக ரீதியாக சக்ஸஸ் ஆகிருக்கு. இது அடுத்த கட்டமாக இருக்கும் என்ற ஒரு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வேலை செஞ்சு கொண்டிருக்கோம் இந்த படத்தை பொறுத்து.
இன்னும் ஒரு முறை பார்க்கலாம். இப்போ என்னென்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்களை ஒரு பிரபலமானவர்களுக்கு முன்னால் எங்களோட தர திறமையை நிரூபிக்கிற ஒரு சந்தர்ப்பமாக கூட நாங்கள் இதை பார்க்கலாம்.
ஆ அப்படியும் அது அப்படியும் இருக்கும். அதான் சில விஷயங்கள் இப்போ ஏற்கனவே மக்கள் மயப்படுத்தினவர்கள் சொல்லும்போது அதை கேட்பதற்கான சந்தர்ப்பங்கள் கூடவே இருக்கும் இந்த படத்தை கொண்டு சேர்க்கிற பாயிண்ட் வியூவில். ஸோ அப்படி
மூன்று வருஷம் மூன்று திரைப்படத்தை வந்து தயாரிப்பாளர் எல்லாமே எடுத்தீங்க, நாலாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இல்லை, ஏற்கனவே ரெண்டு படங்கள் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. மூன்றாவது வந்து தீப்பந்தம் வந்து இன்னொரு ப்ரொடியூசர் london லேருந்து செய்து தான் நாங்கள் அந்த படத்தை எடுத்தாங்க. இது நாலாவது படம். அது அது ஒரு இதுதானே. முதல் ரெண்டு படமும் நாங்களே எங்களோட காசை போட்டு எங்களோட ப்ரொடக்ஷன் எடுத்தாங்க. எங்களை தேடி மூன்றாவது ஒரு தயாரிப்பாளர் வந்தவர் மூன்றாவது படத்துக்கு. அந்த படத்தை பார்த்துட்டு இன்னொரு தயாரிப்பாளர் வர்றாரு. இது ஒரு ஒரு க்ரோத்தாக தான் பார்க்குறேன். இப்போ நாங்கள் தயாரிப்பாளர் வருமானு வெயிட் பண்ணிட்டு இருக்காமல் நாங்கள் படைப்புகளை கொடுக்க நல்ல படைப்புகளை நாங்கள் கொடுக்கும்போது தயாரிப்பாளர்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் யோசிக்க இது ஒரு இண்டஸ்ட்ரியாக டெவலப் ஆகும். ஸோ இது ஒரு நல்ல இதாக தான் பார்க்குறேன். இது என்னோட நான் இந்த படத்தை இல்லை, இதுக்கு அப்புறம் இந்த படம் சக்ஸஸ் ஆகுதோ சக்ஸஸ் சக்ஸஸ் ஆகுறதுக்கு பொறுத்து அங்கே இன்னும் நிறைய படங்களை அவர்கள் எடுக்கணும். அப்போ அந்த பிஸ்னஸுக்கு தான் எல்லாருமே, இப்போ நான் மட்டும் இல்லை, இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் சினிமா சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இதை மையமாக வச்சு தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே ஒரு இண்டஸ்ட்ரி வரணும், நிறைய படங்கள் வரணும். ஸோ எல்லாருக்கும் இது ஒரு ஆரம்ப புள்ளியாக நிறைய படங்கள் வந்து கொண்டிருக்கு. அதில் ஒரு புள்ளியாக இதுவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
வாழ்த்துக்கள், நாலாவது படம் வெற்றிகரமாக அமைய.
நன்றி நன்றி நன்றி.
மதிசான், இதனுடைய இசை அமைப்பாளர், என்ன சொல்கிறீங்க?
ஆ ஆ. இசையமைப்பாளர்ன்றதை விட முழு ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட்டும் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா இசையமைப்பாளர் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போ ஈழ சினிமாவில் தொடர்ந்து இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு சரி, அதை பற்றி கணக்கு வைக்க வேண்டாம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுங்கட நாலாவது படம் ராஜன் நான் சொன்ன மாதிரி முதல் மூன்று படமும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலம் பெற்றதை தொடர்ந்து எங்களுக்கு ஒரு நாலாவது படம் பெரிய படமாக அமைஞ்சிருக்கு. இது எங்களுக்கு ஒரு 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 முதலாவது படம் இப்படி பெருசாக நடந்தால் சில நேரங்களில் அந்த சறுக்குதல்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு ஒரு மூன்று பட அனுபவம் இப்போ இருக்குது. ஸோ மூன்று பட அனுபவத்தில் மக்களை புரிஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களை எங்கள் சார்ந்த மக்களை நாங்கள் திருப்திப்படுத்தி இருக்கிறோம். இது வந்து இன்னும் கொஞ்சம் அதை விட்டு கொஞ்சம் வெளியில் இன்னும் கொஞ்சம் விஸ்தீரணமாக இருக்கும். இப்போ சில நேரங்களில் இப்போ தீப்பந்தம் படம் நல்ல படம் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அந்த படத்தை நாங்கள் இலங்கையில் ஒரே நாளில் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் பண்ணிடலாமல் போனது, உலகம் ஃபுல்லாக ஒரே நாளில் ரிலீஸ் பண்ணிடலாமல் போனது. இன்றைக்கு கூட தீப்பந்தம் சுவிஸில் ஓடுது, France இல் ஓட போகுது. இப்போ நாங்கள் விரும்புகிறது ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு வியாபாரி இதுக்குள்ளே வரணும், நல்ல ஒரு பிஸ்னஸ்மேன் இதுக்குள்ளே வரணும், வந்து எங்களோட எஃபர்ட்டை வந்து பெருசாகணும். அது இந்த முதலாவது படி தான் இது. இப்போ எங்களோட முதல் மூன்று படமுமே நல்லா இருந்தேன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் எங்களோட எங்களோட கெப்பாசிட்டிக்கு நாங்கள் இவ்வளோ தான் செய்யலாம், எங்களால் அவ்வளோ முதல் போடையலாம், அதெல்லாம் செய்யலாம். இந்த படத்தின் ஒரு பூஜை நிகழ்வே இவ்வளோ பிரம்மாண்டமாக நடக்க நடப்பதற்கு ஏற்பாடாக இருக்குதுன்றது வந்து இந்த படத்தின் ரிலீஸ் எப்படி இருக்க போகுதுன்றதை மக்களுக்கு சொல்லி சொல்லக்கூடியதாக இருக்குது. அப்போ அதுதான் அதான் தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறோம். மற்றும்படி எங்களோட படம் எங்களோட படமாக தான் இருக்க போகுது, அதே மாதிரி இருக்க போகுது. என்ன இது கொஞ்சம் கன பேருக்கு ஒரே நாளில் போய் சென்றடைய போகுது. அதுதான் இந்த படத்தில் இருக்கிற வித்தியாசமாக இருக்கும்.
வாழ்த்துக்கள்.
எனவே நன்றி. இப்போ எப்போதும் மாதிரியே எங்களுக்கு மக்கள் தான் எங்களுடைய துணை.
ம்
உங்களுக்காக தான் நாங்கள் படம் எடுக்கிறோம். நாங்கள் எடுக்கிற படங்களை வேறு வேறு பெரியாக்களுக்கு காட்டுறோம். ஆனால் உங்களுக்காக தான் நாங்கள் எப்போ படம் எடுப்போம். எனவே உங்களை நம்பி தான் நாங்கள் எப்போம். நன்றி.
தர்மாண்ணா, என்ன மாதிரி இங்கேருந்து ஒரு படைப்பு, அது ஒரு பிரம்மாண்ட படைப்பாக வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் வளமை மாதிரி வேலை செஞ்சோன்னு இருக்கிறோம். எங்களோட பேஷனில் அது அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டு போகிறது பார்க்க சந்தோஷமா இருக்குது.
ம்
எங்களோட எழுத்து சினிமாக்கான அடுத்த கட்ட நகர்வுகளாக நான் இதை பார்க்கணும்.
அதான் அது படம் முடியிற நேரத்தில் இந்த படத்தை பற்றி கதைக்கலாம்னு இப்போதான் படத்துல பூஜை நிகழ்வு
எங்களுக்கு கடுமையாக பிரச்சனையாக இருந்தது. நிறைய கருப்பொருட்கள் இருக்குது, கலைஞர்கள் இருக்கிறார்கள், திறமைகள் இருக்குது.
ஆரம்பிச்சோம்.
ஆனால் எங்களுக்கான அந்த அடுத்த கட்டத்துக்கான ப்ரொடியூசர் அதை அதை கொண்டு சேர்க்கிறது அந்த நிலைமைகள்லாம் எங்களுக்கு சரியான பற்றாக்குறையாக இருந்தது.
நாங்கள் ஏற்கனவே மூணு படம் எடுத்துருக்கோம். மூணு படமும் வர்த்தக ரீதியாக எங்களுக்கு வெற்றி பெற்றிருக்கு. அப்போ இது வந்து ஒரு ஒரு சின்ன பாய்ச்சலாக இந்த படத்தை நாங்கள் பார்க்குறோம்.
அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நம்பிக்கைக்குரிய விஷயமா இருக்குது இப்படியான நிகழ்வுகளை பார்க்கக்குள்ள.
கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக வெளியிடுவோம்னு நான் ஆரம்ப
இப்போ இனி இனி அடுத்த அடுத்த கட்டத்தில் ஒரு பெரும் வளர்ச்சி அடையுமென்று ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
நாங்கள் வாழ்த்து சொல்ற அளவுக்கு இல்லை, ஆனால் இந்த படைப்புகள் இந்த படைப்பு ரீதியாக தொடர்ந்து செய்கிறதுக்கு உண்மையாக வாழ்த்துக்கள். என்ன
Thank you.
ஏராளமான இந்த படத்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், இந்த படத்தினுடைய குழுவை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். வருகிற அவர்களை வரவேற்பதற்காக இந்த மண்ணில் இருக்கக்கூடிய பிரமாண்டங்களை அல்லது இவ்வளவு படைப்பாளிகளை அங்கு இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். பெரிய ஒரு குழுவை வருகிறது. கவிப்பேரரசு வைரமுத்து.
வணக்கம் சார்.
வணக்கம் எல்லாருக்கும்.
என்ன யாழ்ப்பாணம் வருகை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்க. மகிழ்ச்சி எல்லாரையும் பார்க்கறது.
சொல்லுங்க. ஒரு புதிய பாய்ச்சல் என்ன, ஒரு தயாரிப்பாளர் இல்லாம இந்த
உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனையாவது தரம்? உங்களை அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன். தமிழர்களை சந்தித்தேன். முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன். முல்லைத்தீவை பார்த்தேன். அந் அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்க?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமே தகவல் வேற போறது.
நான் யா
இனிமே தகவல் வேற போறது.
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்ப எதிர்காலத்துல மலைத்திறன் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
நன்றி ஐயா.
அந்த மலைத்திறன் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காத. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேற விஷயம், அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்கள் அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நன்றி. இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் கந்தையா பாஸ்கரன், ஐபிசி குழுமத்தினுடைய தலைவர்.
வணக்கம் சார். வணக்கம். யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். அடுத்து உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிட்டு இருக்கேன்.
ஆ,
சீக்கிரமாக அனௌன்ஸ் பண்ணுறேன்.
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணேன்.
ஆ, ஓகே. இது எங்கட பாயச மாமா வர. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
யாழ்ப்பாணம் வருகையை பற்றி என்ன சார்?
அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் டைம் இலங்கைக்கு வந்தோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துடுங்க மாசா.
ஆமாம், ஆ, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ப்ரோக்ராம்
அந்த அந்த பாயச டயலாக் மட்டும் உங்களுக்காண்டி வருக வருக. அத அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா, முந்திரி பருப்பு இருக்கா, அப்போ சாப்பிடுவோமா? அப்போ போவோம்.
மாசா வந்திருக்கீங்க. வணக்கம் சார், என்ன மாதிரி யாழ்ப்பாணம் வருகை பற்றி? என்ன பண்ண?
Sir, excuse sir.
வணக்கம் எப்படி இருக்கு இந்த உணவு?
ரகு, என்ன சொல்லுது யாழ்ப்பாண பயணம்?
யாழ்ப்பாணம் பயணம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ, இங்கே மண்ணில் இந்த படைப்புகள் வாரத்து சம்பந்தமாக நீங்கள் நினைக்கிறீங்க?
அது இது ஒரு மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். நிறையா நம்ம பார்க்குறோம் உலக லெவலில்.
நேரா பார்க்க நீங்க அழகா இருக்கிறீங்க.
அப்படியா?
அப்படியா?
சரி, உங்களுக்கு தனியாக நான் கவனிக்கிறதா கவர்
அப்படியா?
ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ, ஒரு சந்தோஷமான விஷயம், இங்கே ஒரு படைப்பு வருது, அதை நீங்கள் தொடக்கி வைக்க வர்றீங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை கண்டிப்பாக நம்ம நம்ம நிறைய தடவை ஆசைப்பட்டோம், இது இன்றைக்கி நடந்திருக்கு, அவ்வளோதானே. இது என்ன இருக்குது, அங்கே இருக்கும் இங்கே இருக்கும். ஏன்னா ஒரு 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 இருபத்தஞ்சி
எல்லாம்
எல்லாம் உண்டு.
கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான்.
ம்
We are friends, we are brothers, we are love. I thank you.
கேட்டேன்.
Thank you. சரி, நன்றி.